ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட் பாயாசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கேரட் பொரியல் பண்ணால் சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு ஜவ்வரிசியை 2 தடவை கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு கடாயில் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா சூடானதும் நம்ம ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு இதை துருவி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கேரட்டு பச்சை வாசனைலாம் அடிக்காது, நெய்யில் வறுக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இப்போ கேரட்டும் நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இதே கடாயில் நான் ஊற வச்ச ஜவ்வரிசியை நான் தண்ணியோடவே அப்படியே அதே கடாயில் ஊற்றிக்கிறேன். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் மண் இருக்கும், அதனால் வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வெடிகட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச கேரட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரைசலை வெடிகட்டி நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 ஏலக்காவை தட்டி போட்டுக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 டம்ளர் அளவு காய்ச்சின பால் தான் இதை ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான கேரட் பாயாசம் ரெடி.